எல்லாருக்கும் வணக்கம். நான் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி அவார்டு ஃபங்க்ஷன் போயிட்டு அப்படியே முடிச்சுட்டு இன்றைக்கி காலையில் தான் வந்தோம். வந்த உடனே நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்க வந்துட்டோம். அங்கே நடந்த ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்டேஜில் விவசாயிகளுக்கு நிறைய, அதாவது பெரிய பெரிய லெஜெண்டு அந்த மாதிரியாக சொல்லுவாங்களே, அவங்கள மாத்திரம் தான் பேச சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கடைசியாக நம்ம விவசாயிகள் எல்லாம் மொத்தமாக தான் நாங்கள் அவார்டு வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரியாக ஏழுமலை அண்ணன் வர்ற கொஞ்சம் நேரம் ஆகிட்டு அதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போது அண்ணா ஆச்சு வரட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட்டிங்கில் இருந்தோம். வந்ததுக்கப்புறம் எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து வாங்கினோம். அதுவே எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அது போக விவசாயிகளை வர வச்சு இந்த பாசப்பறவைகள் டீம் கொடுத்தாங்க. அப்போது என்ன மாதிரியே எல்லா விவசாயிகளையும், அதாவது இங்கே ஸ்டார்டிங்கில் நமக்கு கற்றுத்தரதுக்கோ சொல்லித்தரதுக்கோ யாரும் எனக்கு கிடையாது. நம்ம நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் விவசாயம் பழகிறதுக்கு. அப்புறம் எனக்கு தெரிஞ்சதான் முக்கியமாக நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். நமக்கு தெரியாததை கேட்டு கூட சொல்லுவோம். அதாவது ஒரு சில சந்தேகம்லாம் இருந்தது அப்படின்னா எல்லா தொழிலையும் உங்களுக்கு எல்லோரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எல்லா தொழிலையும் பார்க்கலாம். குறிப்பிட்ட உங்களுக்கு பிரித்து வச்சுருப்பாங்க. விவசாயம் எல்லாருமே பண்ண முடியும். விவசாயத்துக்கு எந்த ஒரு பிரிவும் கிடையாது. இங்கே எல்லாருமே ஒன்று அப்படிங்கிற மாதிரியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் கமாண்டில் எதுவும் கேட்டிருந்தா கூட ஒரு சில சந்தேகங்கள் நமக்கு தெரிஞ்சது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடனே நம்ம தூங்காமல் இருந்தோம் அப்படின்னா கூட நைட்டில் கூட நம்ம அதுக்கு பதில் அனுப்பிட்டு தான் தூங்குவோம். அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் நம்ம வீடியோக்களில், அதாவது விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோ கமாண்டில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு தூக்கம் பெருசு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்மளும் இருக்க மாட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா நேற்று நிறைய பிரபலங்கள்லாம் வந்திருந்தாங்க. கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் நம்ம சேனலையும் சொல்லுங்கள், உங்கள் சேனலை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னா நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம் என்னன்னே தெரியாமல் நம்ம விவசாயி அப்படிங்கிறனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனாங்க. ஒரு சில பெரிய பெரிய வயசுக்கு மூத்தவங்க கூட வந்து, அதாவது விவசாயிகள் கையால் நாங்கள் அவார்டு வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே எங்கள் விவசாயிகளோட மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய காரணம் நம்ம விவசாயி ஏழுமலை அண்ணாச்சி, திருவண்ணாமலை. இந்த விவசாயிகளின், அதாவது நம்ம சேர்த்து சொல்கிறோம், ஆனால் அண்ணனோட ஸ்டார்டிங் இப்படி தான் இருக்கும். இந்த விவசாயியின் சிரிப்புக்கு சொந்தக்காரனான அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாப்பில். அவர் தான் ஏழுமலை விவசாயி அண்ணாச்சி. அவர் ஃபோட்டோவை நம்ம ஸ்க்ரீனில் வைப்போம் பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அண்ணாச்சியை பற்றி. எப்படின்னா நம்ம மாத்திரம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நம்ம வளர்ச்சி மாத்திரம் போதும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிற இடத்துல என்னைய மாதிரியே, ஏன்னா அவர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துக்கிட்டு இருக்காரு. சொன்னார், நிறைய விஷயங்களை நம்மகிட்ட ஷேர் பண்ணார். அவர் குடும்ப கதைகளையும் சரி எல்லாம். அதாவது குறிப்பாக பார்த்திங்கன்னா என்னைய மாதிரியே எனக்கு யாருமே விவசாயம் சொல்லித்தராமல் நம்மளாக கேட்டு கேட்டு பழகணும். இங்கே சொல்லி கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அப்பா செய்கிற தொழிலை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க அந்த மாதிரியாக. அப்போ நம்ம அப்பா பரம்பரையாக விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தாத்தா பூட்டனார் எல்லாருமே. அப்போ நம்மளாம் ஆர்வத்தோடு பழக ஆரம்பித்தது தான் விவசாயம். ஏதாவது நம்ம பாரம்பரியம் இதெல்லாம் நமக்கு புரிஞ்சுக்கிட்ட டைம்லேருந்தே நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படி பார்த்திங்கன்னா ஏழுமலன் அண்ணாச்சிக்கு அவங்களோட தாத்தா சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குடும்ப சொத்து அதுலேயும் பல பிரச்சனைகளை தாண்டி தான் நம்ம வெளியூர் போனோம். நிறைய விவசாயம், அதாவது இங்கே பார்த்திங்கன்னா நேற்று நம்ம 2 நாள் பயணம் திருச்சிக்கு. 2 நாளே அப்பா இல்லை அப்படின்னா இந்த வய ஃபுல்லாகவே காஞ்சிருக்கும். அதுக்காக தான் இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரே கிராமத்துக்குள்ளே இங்கே ஒரு வய, பக்கத்துலேயே இன்னொரு 200 மீட்ரு அவ்வளோதான் இருக்கும். அங்கே ஒரு வய, அங்கே பார்த்திங்கன்னா ஒரு 500 மீட்டரில் அடுத்த வய இருக்குது. இப்படியா பார்த்திங்கன்னா உள்ளூருக்குள்ளேயே நம்மளால் போக கொஞ்சம் சிரமமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அவர் 6 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமும் விவசாயம் பண்ணுறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா குத்தகைக்கு நிலம் வாங்கி இங்கே நேற்று அண்ணன்ட்ட நேற்று ஸ்டேஜில் பேசிக்கிட்டு இருக்கையில் ஒரு அக்கா கேள்வி கேட்டாங்க, விவசாயம் நிலம் இருக்கிறதுனால நீங்கள் பண்ணுறீங்க, நம்மளும் அடிக்கடி சொல்லியிருப்போம், நிலம் இல்லாதவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, குத்தகைக்கு எடுத்து பண்ண முடியும். நீங்கள் உங்கள் கனவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேண்டாம். நிறைய காசை, அதாவது சேமிப்பு முக்கியம், சேர்த்து வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நாள் வரும்போது உங்கள் நிலமும் உங்களை தேடி வரும். அப்போ உங்களுக்கு சொந்தமாக வராட்டாலும் குத்தகைக்கு கூட தருவாங்க. நீங்கள் ஒரு பொருளை நம்ம தேடி போகும்போது அந்த பொருள் நம்மளை தேடிக்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஆசை அது வழியாக நிறைவேறும். அதாவது புதுசாக பண்ணணுங்கிறவங்களுக்கு சொந்த நிலம் வேணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் குத்தகைக்கு எடுத்தே ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு அதில் கூட சிறப்பான, அதாவது நல்லா பழகிட்டு பண்ணுங்கள் எல்லாருமே. விவசாயமும் உங்களுக்கு சிறப்பான லாபம் தரும். இப்படியா நேற்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு பல கஷ்டத்தை தாண்டி தான் ஏழுமலை அண்ணன் வந்தார். அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதாவது நான் வர சொல்லியிருந்தேன் ஒரு நண்பர், நம்மளோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் புள்ளப்பூச்சின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. மல்லிகைப்பூ விவசாயத்தை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நம்ம அடுத்து சொல்கிறது ஏழுமலை அண்ணன் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்புறம் என்னைய வர சொன்னனால நம்ம அவரை கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலையும் மறக்க மாட்டோம். அப்படி ஒரு நல்ல மனிதர் கூட அவர். அப்போ அவரையும் நம்ம சொல்லி ஆகணும். அப்புறமா எனக்கும் ஒரு பேனர் வச்சார். யார்? நம்ம சேலம் விவசாயி சரவணன். அந்த அண்ணாச்சிக்கும் நம்ம மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிடுவோம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய லெஜண்டு அந்த மாதிரி, அதாவது ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சு தாண்டும் போது, அதாவது அதிக சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்க லெஜெண்டாக மாறுதாங்க. அந்த இடத்துல அவங்களோட வரவேற்பு தனியாக இருக்குது. நம்மளும் ஒரு நாள் மாறுவோம் கூடிய சீக்கிரம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம நிறைய புதுசாக சொல்லணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறோம். புதுசாக விவசாயம் பண்ண நினைக்கிறவங்களுக்கு புதுசு புதுசாக இங்கே இருக்கிற விவசாயத்தை எடுத்து சொல்லுவோம் கூடிய சீக்கிரம். நமக்கு தெரிஞ்சாலும் சரி, தெரியாத விவசாயமாக இருந்தாலும் அங்கே விவசாயம் பண்ணுறவங்கள வச்சே நம்ம அதுக்கான எப்படி பயிற்சிகள் பண்ணுறது, இந்த மாதிரியாக நிலத்தை தயார் பண்ணுறது, எல்லாத்தையுமே நம்ம கேட்டு சொல்லுவோம். நமக்கு தெரிஞ்சதையும் கமெண்ட்லேயும் உங்களுக்கு நேரடியாகவும் சொல்லுவேன். ஃபோன் நம்பர் இதில் கொடுக்க முடியாது, யாரும் தப்பாக நினைக்காங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் நம்மளை நக்கல் பண்ணுறதுக்கு அந்த மாதிரியாகவும் நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பல கஷ்டத்துக்கு மத்தியில் தான் ஏழுமலன்னு, அதாவது இப்போ சொன்னார், என்கிட்ட பர்சனலாக சொன்ன விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம். நிறைய அவமானங்கள், நிறைய, அதாவது அவருக்கு நிலம் இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் 1000 இடைஞ்சல் என்னைய மாதிரியே அண்ணனும். இங்கே எனக்கும் பார்த்திங்கன்னா நிலம் இருக்குது, இதெல்லாம் இருந்தால் கூட ஒரு சொந்தங்களை இழந்த தனி மனிதர் வளர முடியாது, வாய்ப்பு இல்லை. அதில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை சந்தித்தவர் நம்ம ஏழுமலை அண்ணன். அவரை பற்றி நம்ம ஒரு, அதாவது தன்னலம் இல்லாமல் ஒரு பொதுநலம் அப்படின்னா எல்லாருக்கும் வராது. இப்போ நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் தான் எல்லாருமே நினைப்போம். இதில் விவசாயிகள் பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுற விஷயத்தையும் அவங்களுக்கு கிடைக்கிற லாபத்தையும் சொல்லிடுவாங்க, நஷ்டத்தையும் சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் விவசாயிகளுக்கும் விவசாய சேனல்களுக்கும் உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை பண்ணி விடுங்க. நமக்காக இருக்கட்டும், எல்லா சேனல்களுக்குமே. இப்போ விவசாயம் அப்படின்னா எல்லாருமே அதில் உள்ள லாபத்தை கண்டிப்பாக கிடச்சுன்னா நானும் இப்போ லாபத்தை ஃபுல்லாகவே உங்கள்கிட்ட சொல்லிடுவேன். நஷ்டம் கிடைச்சாலும் நஷ்டத்தை இன்றைக்கி நஷ்டம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு போயிடுவோம். இப்படி பல கஷ்டங்களுக்கு நடுவில் தான் நம்ம விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பின்னால் தெரியும், களை எடுக்க ஆள் இல்லை, நம்ம தான் வெட்டணும், ஆள் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நிறைய பற்றாக்குறை விவசாயத்துக்கு. அதனால தான் நம்ம விவசாய சேனல் வச்சுருக்க எல்லா நண்பர்களும் சொல்கிறது, விவசாயம் பழகிக்கிடுங்க. அண்ணன் நேற்று ஸ்டேஜில் பேசையில் யாருமே அங்கே கவனிக்கலை. அப்புறம் எனக்கும் கடைசியாக நீயும் பேசுப்பா அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு கொடுத்தாங்க. நமக்கான மேடை எல்லாமே நம்ம கையிலே இருக்குது. இங்கே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதை கேட்க நமக்கு பிடிச்சவங்க, விவசாயம் பிடிச்சவங்க நிறைய நண்பர்கள் இருக்கீங்க. இங்கே பார்ப்பீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்திருந்த எல்லாருமே லெஜெண்டு. அவங்க எப்படின்னா ரீல்ஸ் போடுறவங்க, காமெடி வீடியோ அந்த மாதிரி அவங்க வாங்கின அந்த அவார்டை வச்சு அவங்க மறுபடியும் ரீல்ஸ் போடணும், அதில் வியூஸ் போகும், அந்த மாதிரியாக தான் ஃபாலோ பண்ணுவாங்களே தவிர நம்ம விவசாயிகள் கஷ்டமும் அவங்களுக்கு புரியாது, என்ன சொல்ல வராங்கன்னு. அந்த கூட்டத்துலேயும் நிறைய பேர் ஆனாலும் கண்டிப்பாக அண்ணன்ட்ட வந்து நீங்கள் பேசினது நல்லா இருந்துச்சு, விவசாயிகள் தொடர்ந்து விவசாயம் பண்ணுங்கள், எங்களோட ஆதரவு எப்போதும் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. குடும்பத்தோடு வந்து நிறைய பேர் அவார்டை கூட நம்ம கையால் வாங்கணும் அப்படின்னு விவசாயிகள் எல்லாரையும் கூப்பிட்டு மொத்தமாக வாங்கிட்டு போனாங்க. அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி.
இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விவசாய சேனல்கள் அங்கே வந்திருந்தாங்க. அங்கே நம்ம ஒரு 5 பேர் நம்ம போயிருந்தோம். அதில் 2 பெண் விவசாயிகளும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் இருக்கும். கண்டிப்பாக அவங்க சேனலை நானே இப்போ தேடி போய் சப்போர்ட் பண்ணுவேன். இப்படி பல கஷ்டத்தின் நடுவில் பண்ணுகிற விவசாயிகளுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. நிறைய பேசணும் வந்தேன். நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போன வீடியோ வச்சுருக்கோம், ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கோம். இனிமேல் தான் எடிட் பண்ணணும். அதிலலாம் நிறைய எடிட்டிங் வேலைகள் இருக்குது. அதுக்கப்புறமா அங்கே நடந்த நிகழ்ச்சிகளோட வீடியோக்களும் எடுத்து வச்சுருக்கோம். அங்கே வந்தார் நம்ம, அதாவது எப்படின்னா டிக்டாக்ல இருந்தே அவர் நம்ம அவரோட தீவிர ஃபேனு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸ்கெட்ச் கார்த்திக் விக்ரம் சார் கூட ஸ்கெட்ச் படத்தில் கடைசியாக அவர் விக்ரம் சாரை குத்துற மாதிரி அவர் சீனில் நடிச்சிருப்பார். அப்புறம் நம்ம படம்லாம் நடிச்சுட்டு தான் அவர்கிட்டையும் கொஞ்சம் பேச வாய்ப்பு கிடச்சிது. இப்படி ஒரு சில நிறைய, அதாவது நான் அவங்களுக்கு அவங்க வீடியோ பார்க்குறேன், ஃபாலோ பண்ணுறவங்கள நான் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அது போக நிறைய வந்திருந்தாங்க. எல்லோரும் கூடயும் நம்ம ஃபோட்டோ எடுக்க விரும்பலை. ஏன்னா நம்ம ஒரு தனி ஒரு ஆளாகவே இருந்து வளரணும் அப்படிங்கிறதான் நம்மளோட ஆசை. இதில் நம்ம ஏழுமலை அண்ணனை பற்றி சொன்ன காரணமாக தான் அவர் ஒரு தன்னலம் இல்லாதவர், பொதுநலம் அப்படிங்கிற மாதிரியாக போய்கிட்டு இருக்காரு. அப்போ நம்ம சேனலை பார்க்குறவங்களும் கண்டிப்பாக யாரும் இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் சேனலில் இருந்தால் நிறைய பேர் நமக்கு வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிட்டு தான் தொடர்ந்து விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். நல்ல செய்திகளை கண்டிப்பாக சொல்லுவோம்.